ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், புதுமை பெண் திட்டம் கொண்டாந்துருக்கிறோம், தவ புதல்வன் திட்டம் கொண்டாந்துருக்கிறோம், நான் முதல்வன், நலன் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இலவச பஸ் கொடுக்குறோம் பெண்களுக்கு. இவ்வளோலாம் நடந்து எப்படி இவ்வளோ பேர் போறாங்கன்னு அவங்களும் தானே ஆய்வு பண்ணணும்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
சீமான் வர்சஸ் விஜய்ன்ற ஒரு டேர்ம் இருக்குது
கண்டிப்பா இருக்கும் சார். நான் தான் சொன்னேன், இளைஞர்களை யாரெல்லாம் தற்போது வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே விஜயை பார்த்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதாவது திரும்பி சொன்னேன், நேற்று கூண்ட கூட்டத்தில் ஒரு ஐநூறு பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டவன் இருப்பானா இருக்க மாட்டான்? ஆ இருக்கலாம், இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது.
இருக்கலாம், கண்டிப்பா முடியாது இல்லை சார், இருப்பாங்க.
திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டவன் இருப்பான், உதயநிதியை ரசிச்சு திமுக ஓட்டு ஓடிபி கொடுத்து இளைஞரணியில மெம்பர் ஆன கூட அதுல இருந்திருப்பான்.
உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வரேன்.
சித்தாந்தமா சினிமா கூட்டமான்னு பார்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் பேசுறாரு.
என்ன சார், இன்னும் அது மட்டும் இல்லை, இன்னும் இப்போ எடப்பாடி தாக்க ஆரம்பிப்பார், எங்க தலைவர் அங்கிள் கூப்பிட்டியான்னு திமுக ஒரு கடுமையான தாக்குதலை தொடுக்கும், எல்லோருமே அதை நோக்கி தான் போவாங்க.
எஸ், மற்றவங்க எல்லாம் பேசுறாங்க. ஆனா
வரட்டும். அப்ப சீமானுக்கும் அந்த ஏதோ ஒரு புள்ளியை வச்சு அவரு தானே எதிர்த்தாகணும்.
முன்னாடி தம்பினாரு, இப்போ கடுமையா எதிர்க்கிறாரு.
ஒரு எச்சரிக்கையா இருக்கலாம். இல்லை நம்ம கிட்ட இருக்கிற யாரும் போயிடாதீங்கப்பா, அவன் வெறும் சினிமா ஆளு தான், அல்லது ஒரு வெற்று பிம்பம் தான், என்கிட்ட கொள்கை இருக்கு அப்படின்னு தன் முன்னாடி உட்காந்துருக்கிற ரசிகர்களை, தொண்டர்களை, கொள்கை பிடிப்புள்ளவர்களை தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கான வார்த்தையாகவும் அது இருக்கலாம்ல. இந்த ஓட்டு குறையாமல் பார்த்துக்கிறது தான் சீமானுடைய முதல் சவால். இது எல்லாருக்குமான சவால்.
குறையாம
இது சீமானுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே. திமுக ஒண்ணுமே செய்யாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? மதுரை மாநாட்டை அவங்களும் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இவ்வளவெல்லாம் பண்றோமே, ஏன் எத்தனை லட்சம் பேர் அங்கே போய் உட்கார்ந்தான் நினைக்கணும், ஆய்வு பண்ணணும். ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், புதுமை பெண் திட்டம் கொண்டாந்துருக்கிறோம், தவ புதல்வன் திட்டம் கொண்டாந்துருக்கிறோம், நான் முதல்வன், நலன் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இலவச பஸ் கொடுக்குறோம் பெண்களுக்கு. இவ்வளோலாம் நடந்து எப்படி இவ்வளோ பேர் போறாங்கன்னு அவங்களும் தானே ஆய்வு பண்ணணும். புதிய வாக்காளர்கள் ஒரு பெர்சன்ட் தான் இருப்பான்னு கூட வச்சுக்கோ, மீதி ஒன்பது பெர்சன்ட் யாரு? ஏற்கனவே ஓட்டு போட்டவன், மற்ற கட்சிகளுக்கு போட்டவன். அப்போ உங்க எல்லாருக்குமே இழப்பு வரப்போகுதுங்கிற போது விஜய் மையப்பொருளா இருப்பான்னு சொன்னது இதனாலதான். இத்தனை லட்சம் பேர் கூடுறதை கவனிக்க வச்சார்ல, இன்னொரு பத்து நாளைக்கு அதை பத்தி பேசுவோமா? எப்படியும் இவர் யார் கூட சேருவாரு சேர மாட்டார் விவாதம் வந்துருச்சா? ஸோ விஜய் ஒரு மையப்பொருளாக இருப்பார்.
இல்ல பத்து நாளுக்கு அதுக்கப்புறம் இந்த வேட்பாளர் நான் தான், என்னுடைய முகம் தான் வேட்பாளர்னு சொல்றது அதுவும் பலவீனம்.
பலவீனம்னா
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Seeman versus விஜய்ன்ற ஒரு டேர்ம் இருக்குது சார்.
கண்டிப்பா இருக்கும் சார். நான் தான் சொன்னேன், இளைஞர்களை யாரெல்லாம் தற்போது வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே விஜயை பார்த்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து ரெண்டு பேரோ இருபது பேரோ இரநூறு பேரோ ரெண்டாயிரம் பேரோ போக தான் போறான். நேற்று தான் திரும்பி சொன்னேன், நேற்று கூண்ட கூட்டத்தில் ஒரு ஐநூறு பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டவன் இருப்பானா இருக்க மாட்டானா? ஆ இருக்கலாம், இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
இருக்கலாம், கண்டிப்பா. முடியாது இல்லை சார், இருப்பாங்க.
திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டவன் இருப்பான், உதயநிதியை ரசித்து திமுக ஓட்டு ஓடிபி கொடுத்து இளைஞரணியில் மெம்பர் ஆன கூட அதில் இருந்திருப்பான். அவன் விஜய்க்கு போடுவானா போட மாட்டான்னு தெரியாது. அந்த கூட்டத்தில் எல்லாருமே இருக்கிறாங்கன்னு நான் சொன்னேன். அப்போ எல்லாரும் பதட்டப்பட்டு தான் ஆகணும். அப்போது அந்த கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். நான் விஜய் பற்றியெல்லாம் கோலப்படன்னு சொல்லும் போதே விஜய் அவர் கவனிக்கிறார்னு நம்ம எடுத்துக்கலாம். அது கோழைத்தனம் அல்ல, உஷார்த்தனம் தான் சொல்லுவேன். அதை நான் வரவேற்பேன். சீமானுடைய அந்த எச்சரிக்கை உணர்வை நான் ரசிப்பேன், வரவேற்பேன் தான் சொல்லுவேன். அது ஒன்றும் தப்பு கிடையாது.
கடந்த ரெண்டு மூணு வாரமாவே கடுமையா தன்னுடைய மேடைகள்ல வேறு வேறு கூட்டங்கள்ல கூட விஜயை நோக்கி கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாரு. இன்னும் ஒருபடி மேலே போய் சித்தாந்தமா சினிமா கூட்டமான்னு பார்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் பேசுறாரு.
இல்லை சார், இன்னும் அது மட்டும் இல்லை, இன்னும் இப்போ எடப்பாடி தாக்க ஆரம்பிப்பார். எங்கள் தலைவர் அங்கிள்னு கூப்பிட்டியான்னு திமுக ஒரு கடுமையான தாக்குதலை தொடுக்கும். எல்லோருமே அதை நோக்கி தான் போவாங்க.
எஸ், மற்றவங்க எல்லாம் பேசுறாங்க. ஆனா
வரட்டும். அப்போ சீமானுக்கும் அந்த ஏதோ ஒரு புள்ளியை வச்சு அவரு தானே எதிர்த்தாகணும். ஏன் தம்பின்னு சொன்னதெல்லாம் வெளியில வேணா இருக்கலாம், தேர்தலில் வந்துட்டா எல்லாம் எதிரி தான். எதிரிகள் எந்த வார்த்தையும் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்துவாங்க.
இப்போ முன்னாடி தம்பினாரு, இப்போ கடுமையா எதிர்க்கிறாரு. இவரு தமிழ் தேசியம் திராவிடம்னு சேர்த்து வராருங்கிறனால தான் சீமான்.
இல்லை, ஏதோ ஒன்று ஒரு எரிச்சல் படுத்திருக்கலாம், அல்லது அது எரிச்சல்னு நம்ம விமர்சனமாக கூட சொல்ல வேண்டாம், ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம். இல்லை நம்ம கிட்ட இருக்கிற யாரும் போயிடாதீங்கப்பா, அவன் வெறும் சினிமா ஆள் தான், அல்லது ஒரு பெற்று பிம்பம் தான், என்கிட்ட கொள்கை இருக்குது அப்படின்னு தன் முன்னாடி உட்காந்துருக்கிற ரசிகர்களை, தொண்டர்களை, கொள்கை பிடிப்புள்ளவர்களை தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கான வார்த்தையாகவும் அது இருக்கலாம்ல.
ஓகே, தன்னுடைய
ஆமாம் சார், முதல்ல அவர் தக்க வைக்கணும் சார். இந்த ஓட்டு குறையாமல் பார்த்துக்கிறது தான் சீமானுடைய முதல் சவால். இது எல்லாருக்குமான சவால். ஏன்னா இளைஞர்கள் சீமாட்ட நிறையா இருக்கிறனால அவரை பிரதானமாக சொல்கிறோம்.
இல்லை சார், தக்க வச்சுக்கிறதுக்குன்னா விஜய் இப்படி கடுமையாக விமர்சிச்சா இவங்க கோவப்பட்ட மாட்டாங்களே, என்னாச்சே நமக்கு பிடிச்ச நடிகர் இப்படி திட்டுறாரேன்னு கோவப்பட்ட மாட்டாங்களா?
போகப்பட்டு அவங்க ஒன்றும் சீமானை ஓட்டு போட போகிறது இல்லையே.
ம்
புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதுதான் சார் அரசியல். அப்படி நமக்கு ஓட்டு போட வரமாட்டாங்கிற யதார்த்தம் புரிஞ்சனால அவர் மேலே ஒரு கோபமோ எரிச்சலோ ஒரு எச்சரிக்கையோ வருது. இது சீமானுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே. திமுக ஒன்றுமே செய்யாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? மதுரை மாநாட்டை அவங்களும் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இவ்வளவெல்லாம் பண்ணுறோமே, ஏன் எத்தனை லட்சம் பேர் அங்கே போய் உட்காருக்கான் நினைக்கணும், ஆய்வு பண்ணணும். ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், புதுமை பெண் திட்டம் கொண்டாந்துருக்கிறோம், தவ புதல்வன் திட்டம் கொண்டாந்துருக்கிறோம், நான் முதல்வன், நலன் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், எத்தனையோ திட்டங்கள் கொடுத்தோம். ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், இலவச பஸ் கொடுக்குறோம் பெண்களுக்கு. இவ்வளோலாம் நடந்து எப்படி இவ்வளோ பேர் போகிறாங்கன்னு அவங்களும் தானே ஆய்வு பண்ணணும். அது ஒன்றும் வெக்கம் கிடையாது
ம் ஆனால் சார் இப்போ ஸ்டாலின் அங்கிள்ன்றாரு, மோடிஜின்றாரு, மற்றவங்களாம் பேர் சொல்லி கூப்பிடுறாரு, எம்ஜிஆர் வச்சிருந்த கட்சி இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு எல்லாம் நேரடியாக பேசுறாரு.
சொல்கிறாரு.
சீமான் கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காரு. அவரை பற்றி ஆனால் நேரடியாக எதுவும் சொல்லியே, மறைமுகமாக கூட சொன்னாரான்னு தெரியலையே.
இல்லை, அப்படி பார்த்தா அன்புமணி பற்றி ஏதாவது சொன்னாரா? ராமதாஸை பற்றி, வாசனை பற்றி?
இல்லை, அவங்கெல்லாம் யாரும் இவங்கள பேசலையே, சீமான் நேராக பேச
இருக்கட்டும் சார், நம்ம ஏன் அதை பற்றி கவலைப்படணும்? என்ன பேசுனாரோ அதை பற்றி கடந்து போயிடுவோம் சார். நாளைக்கு சீமானை பற்றி சொல்லட்டும், அப்புறம் பேசுவோம்.
கதைகள் வேற சொல்றாரு.
அதில் ஏதாவது உங்களுக்கு எதாவது இடைஞ்சலா இருக்கா? சொல்லட்டும், ரசிப்போம். அந்த கதையே எங்கள் தலைவர் சீமான் ஒரு மேடையில் சொல்லிட்டார், உனக்கு வேற கதையே கிடைக்கலன்னு அதை வேற ஓட்டுறானு. அதெல்லாம் சுவாரஸ்யத்துக்கு பேசுறது சார், கடந்து போயிடுவோம்.
சார் இதோட அவுட்கம் எப்படி சார் இருக்கும்?
அவுட்கம் இல்லை, இன்னமும் விஜய் பேசு பொருளாக மைய பொருளாக இருப்பாருங்கிறதுல மாற்றமே இல்லை. அவர் வாங்க போகிற அந்த பத்து பர்சன்ட் வாங்குவார், நான் சொன்ன டபுள் டிஜிட் வாங்கிடுவார்னு எனக்கு ஒரு தோணுது. அது யாருடைய பத்து பர்சன்ட்?
எல்லாத்தோட
எல்லாருக்குமான வாக்கு. இது நாள் வரை இவர்கள் வாங்கி சுவைத்த அனுபவித்த தங்கள் கணக்குகளில் சேர்த்து வைத்திருந்த பத்து சதவீதம். புதிய வாக்காளர்கள் ஒரு பர்சன்ட் தான் இருப்பான்னு கூட வச்சுக்கோ, மீதி ஒன்பது பர்சன்ட் யாரு? ஏற்கனவே ஓட்டு போட்டவன், மற்ற கட்சிகளுக்கு போட்டவன். அப்போ உங்க எல்லாருக்குமே இழப்பு வரப்போகுதுங்கிற போது விஜய் மையப்பொருளாக இருப்பார்னு சொன்னது இதனால தான். ஒரு மிகப்பெரிய மக்கள் தலைவர் கிடைத்து விட்டார்னு அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை, பேச வச்சுட்டார்ல, இத்தனை லட்சம் பேர் கூடுறதை கவனிக்க வச்சார்ல. இன்னொரு பத்து நாளைக்கு அதை பற்றி பேசுவோமா? எப்படியும் இவர் யார் கூட சேருவார் சேர மாட்டார் விவாதம் வந்துடுச்சா? ஸோ விஜய் ஒரு மையப்பொருளாக இருப்பார்.
இல்லை பத்து நாளுக்கு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இந்த டூர் போக போறாருல, சரி தேர்தலில் தேர்தலில் புறக்கணிச்சுட்டு எங்க எங்கிட்டாவது போக போறாரா இமயமலைக்கு?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் புறக்கணிச்சாரு.
அது எனக்கு இல்லை, எனக்கு அப்போ கட்சியே ஆரம்பிக்கல, பேர் மட்டும் நான் தொடங்குவேன்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு எனக்கு இது இலக்கல்லன்னு சொன்னார்.
இடைத்தேர்தல்களை பேரெல்லாம் அறிவிச்சிட்டாரு. அப்போ
சார் அப்போ என்ன சார் நீங்களே நிப்ப நிற்க மாட்டான்னு சொல்றீங்களா? வேட்பாளர் பட்டியலே வேட்பாளர் பட்டியலே அறிவிச்சிட்டார் சார்.
இல்ல இல்ல சார்,
மதுரை கிழக்கு விஜய், மதுரை மத்திய விஜய்.
அது ஏன் சார் எல்லா பேரும்
இல்லை, அது ஒரு பலவீனத்தை மறைமுகமாக ஒத்துக்கிட்டார்.
பலவீனம்?
எனக்கிட்ட ஆமா, நான் நிறுத்த போற வேட்பாளர்கள் ஊரறிஞ்ச முகமா இருக்காது, என்கிட்ட அதுக்கு ஆள் இல்லை. ஆனா ஒரு ராமசாமி நிறுத்துவேன், குப்புசாமி நிறுத்துவேன், அந்த ராமசாமி குப்புசாமியும் யாரோ அல்ல விஜய் அப்படின்னு சொல்றாரு.
அது ஏன் பலவீனமா பார்க்கணும்?
அது மாதிரி கொள்கை பெருசாலாம் என்கிட்ட புது கொள்கைன்னு ஏதாவது இருக்கா? நான் நக்கல் பண்ணலை. இல்லை, பெரியாரோ காமராஜரோ அந்த அஞ்சலை அம்மாளோ எல்லாரையும் கூட எடுத்து அம்பேத்கரெல்லாம் எல்லாம் ஏற்கனவே இருந்து ஒவ்வொரு வேறு சிலர்கள் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற கொள்கைகள் தான். புதுசாக விட்ட எதுவும் இல்லை. அதை பற்றி ஒரு கவலையும் படல. நான் அது செய்வேன் இது செய்வேன்லாம் உருட்ட மாட்டேன், நல்லது செய்வேன்னு சு சுருக்கம் முடிச்சாலும் அந்த பலவீனத்தை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்துறான்னு எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
நல்லது செய்வோம், இது ஏன் பலவீனமா பார்க்கணும்?
இல்லை சார், ஒரு புதுசாக ஒருத்தர் வரீங்களே, என்ன சார் அவங்க புதுசாக கொள்கைன்னா சொல்றதுக்கு இல்லையேன்றத இருங்க, இதை பலவீனம்னு நான் சொல்லலை, ஒரு ஃபேக்டை எடுத்து சொல்றேன்.
எம்ஜிஆர் அண்ணாயிசம்னாரு.
மக்களே இதை பற்றி கவலைப்படாதானே சார் அத்தனை லட்சம் பேர் போறான். அந்த ரசிகன் அந்த தொண்டன் அதை பற்றி கவலைப்படலை, அவ்வளோதான். தேர்தல் அரசியல் அதுதான்.
இந்த வேட்பாளர் நான் தான், என்னுடைய முகம் தான் வேட்பாளர்னு சொல்றது அதுவும் பலவீனம்ன்றீங்க.
பலவீனம்னா என்கிட்ட வேற முகங்கள் இல்லைங்கிறது பலவீனம். இதே வார்த்தையை கலைஞரே பொதுக்குழுல பேசியிருக்கிறார், இதே வார்த்தையை ஜெயலலிதாவே பொதுக்குழுல பேசியிருக்கிறார்.
ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நானே நிற்பதாக நினைத்துக் கொண்டு ஒத்துழைங்கன்னா யாருன்னா ஒரு தொகுதிக்கு பத்து பேர் ஐம்பது பேர் இருக்கிறீங்க, யாராவது ஒருத்தருக்கு தான் அங்கே அதிகமான ஆதரவும் முகங்களும் இருக்கிறதுனால அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
நானே போட்டி, ஓ அங்க கூட அதிகம் உள்ளடி வேலை செஞ்சுக்காதீங்க.
இங்க ஊரறிஞ்ச முகம் ஒருத்தர் கூட இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஊருக்கு தெரிஞ்ச முகம். எந்த ஒரு ராமசாமி குப்புசாமியும் தகுதி குறைவானவர் அல்ல. ஆனா ஒரு மதுரை கிழக்குல நிக்கிறாருன்னா அங்கேயே பழங்காலத்தம் ஏதோ ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எந்த தொகுதியில சார் அதுல அதில் இல்லைங்க, அது ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்போ வேளச்சேரி தொகுதின்னு வச்சுப்போம். வேளச்சேரி தொகுதியில் ஒருத்தர் அவர் நிறுத்துறாருன்னா, சார் அவர் அடையாறில் குடியிருக்கிறாரு, வேளச்சேரி எங்கேயோ இருக்குது சார், அடையாறில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னா கூட அதை ஒரு மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். குறைஞ்சபட்சம் சென்னை அறிஞ்ச முகமாக இருந்தால் அவருடைய பலம் வேற. பாதி பிரச்சாரம் முடிஞ்ச ஓ அவர் வேளச்சேரியில் நிற்கிறாருங்க அப்படின்னா வேளச்சேரியில் யாரு அப்படின்னு கேட்க வைக்கக்கூடாது. இதுதான் பலவீனம்னு நான் சொல்கிறேன். அது வளர்ற கட்சிக்கு இருக்கிற என்ன சொல்றது ஒரு சாபம்னே கூட எடுத்துக்கலாம்.
திமுக அதிமுகலையும் பல புதியவர்கள் அப்படித்தானே உருவானாங்க. இன்னைக்கு ஜெயன் இருக்கிறவங்கலாம்
வர்றாங்க, அந்த புதியவர்களை தூக்கி பிடிப்பதற்கு கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
அதான் வளர்ற கட்சி எல்லாமே ஒரு தேர்தலில் வந்துடா, கொஞ்சம் வர விடுங்க சார், அவரை வர விடுங்க, முதல்ல அவரை நிக்க விடுங்க.
என்ன சார் நம்ம தடுத்து வச்சிருக்கிறோம்.
ராமசாமியோ குப்புசாமியோ நிக்கட்டும். அந்த ராமசாமியும் குப்புசாமியும் மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து விமர்சிப்போம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலு முனை அஞ்சு முனை போட்டி எல்லாம் வந்துச்சுன்னா அது ஆளும் கட்சிக்கு சாதகமாயிடும்.
எல்லாத்தையும் போய் டம்ப் பண்ண வேண்டாம். தொண்ணூறு சதவீதம் அது திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழல் விஜய் தனித்து நின்றால் அவர் தலைமையில் ஒரு அணி அமைந்தாலும் கூட எந்த பிரதான கட்சியும் போய் சேர வாய்ப்பே இல்லை. அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இவர் அதிகாரத்தை கொடுக்குற இடத்துல எடப்பாடி கிடையாது. சரியா? பிரதான கட்சியில் எதுவும் போய் சேர வாய்ப்பில்லை. அந்த சூழல் தொடர்ந்தால் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பண்ணுறது.
நன்றி.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்துலயும் அளவுலயும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.